பிரியமானவர்களே, தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த தீர்க்க தரிசன வார்த்தையினால நீங்களும் உங்க குடும்பமும் உங்க எதிர்காலமும் ஆற்றப்படுவதும் தேற்றப்படுவதும் உயர்த்தப்படுவதும் உண்மை. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை. God alone our help. இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தலைப்பே கர்த்தர் மாத்திரமே நமக்கு உதவி. இன்னைக்கு உலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனுஷர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அல்லது ஒரு காலகட்டத்தில் நம்மிடத்துல உதவி பெற்றவங்க, நன்மை பெற்றவங்க, சரி என் பிள்ளைக்கு உதவி செய்ய வருவாங்க, ஒருவேளை நமக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நிற்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில வேளையில அவங்க நினைத்தாலும் வர முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் மாறிடும். சிலர் வேண்டுமென்றே நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்க உங்களில் அநேகர் மனதால காயப்பட்டு இருப்பதை நான் பார்க்குறேன். I could feel your inner wounds in your life. உங்களுடைய உள்ளான மனதில் காயத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. Maybe outwardly you are smiling. வெளியே நீங்கள் சிரித்து கொண்டு இருந்தாலும் இதயத்தில் மனதில் நீங்கள் காயப்பட்டு வேதனைப்பட்டு நீங்கள் தவித்து கொண்டு இருப்பதை நான் பார்க்குறேன். அதனால தான் கர்த்தர் ஒரு தலைப்பை கொடுத்தாரு, பார்த்து என் ஜனங்களை பார்த்து சொல்லுப்பா, உள்ளான காயம் உள்ள என் ஜனங்களை பார்த்து சொல்லு. மனதில் வேதனையை சுமந்துண்டு தாய் கிட்ட தகப்பனிடத்தையும் சொல்ல முடியல, பெற்றோரிடத்துல சொல்ல முடியல, கூட பிறந்த நண்பரிடத்தை சொல்ல முடியல, மனைவி கணவனிடத்தில் கூட ஷேர் பண்ண முடியல. இப்படி ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமையா சூழ்நிலையா என்று சொல்லி அநேக மக்கள் தவித்து புலம்பி அழுது கொண்டிருக்கிறாங்க. உங்களை அநேகர் கேட்குறீங்க, எனக்கு எப்போ ஆண்டவர் நீதி செய்வார், எங்கள் குடும்பத்துக்கு எப்போ நீதி செய்வார், எனக்கு விரோதமாக இப்படி பண்றாங்களே, நடக்கிறாங்களே, எனக்கு விரோதமாக இப்படி செயல்படுறாங்களே, எப்போ ஆண்டவர் நீதி செய்வார்னு கேள்வி கேட்டிருக்கீங்களே. உங்களுடைய நிலத்தை குறித்த ஒரு பாரம் இல்லையா? அதாவது உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், உங்களுடைய பங்கை வஞ்சித்திருக்காங்களா? என் அன்பானவர்களே, யுத்தம் கர்த்தருடைய. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் மன்னித்து மனதார வாழ்த்தி கர்த்தருக்குள்ள வாழ்ந்து கனி கொடுங்க. ஏன்னா இப்போ நம்ம கேட்க போகிற வார்த்தை, உங்க இந்த வார்த்தை, இந்த வசனம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற போகிறது. அது என்னென்னு வாசிக்கலாமா? யோபின் புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், Job chapter 8 verse 20.
இதோ, தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை.
இந்த வார்த்தை கேட்கிற அன்பர்களே, நீங்கள் இந்த பூமியில ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், அல்லது இந்த ஊழியத்துல பல காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி ஒருவேளை பெருமை பாராட்டக்கூடிய மக்களாக இருக்கலாம். ஆனால் மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லிட்டாரு, உத்தமர்களை கர்த்தர் வெறுப்பதில்லை. என் அன்பானவர்களே, யார் உத்தம? தாவீது தன் தேவனை தேடுவதில் உத்தமமாக இருந்தான். காடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் தன் உயிருக்கு பயந்து அவன் ஓடின போது கூட ஒரு இடத்துல கூட அவன் தேவனை தூஷிக்கல, ஒரு இடத்துல கூட கர்த்தர் முணுமுணுக்கல. யோபு எடுத்துக்கோங்க, உடல் முழுக்க நோய் வந்தது, வியாதியை பிசாசு கொடுத்தாலும் கூட அந்த சூழ்நிலையிலும் கூட அவன் என்ன செய்யல, முணுமுணுக்கலை அல்லது தூஷிக்கலை. இதே போல எத்தனை சாட்சிகள் உங்களுக்கு நான் சொல்லட்டும். என் அன்பானவர்களே, என்னை உயிரோடு கூட அழிக்கும்படி பிரயாசப்பட்டார்கள். கிறிஸ்து இயேசுவை குறித்து நான் பிரசங்கிக்க கூடாது, இயேசுவின் மனதுருக்க செய்தியை மக்களுக்கு போய் சொல்லக்கூடாது, ஆலயங்களே இல்லாத வட இந்தியாவிலே, கிராமங்களிலே, பட்டணங்களிலே ஆலயத்தை எழுப்பிடக்கூடாது, வியாதிஸ்தர்களை சுகமாக்கி கர்த்தர் பக்கம் திருப்பிடக்கூடாது என்று எத்தனை சத்துருக்கள் எனக்கு விரோதமாக செயல்பட்டாங்க. இந்த light of the world மினிஸ்ட்ரிக்கு விரோதமாக, அடியனுடைய சாட்சி உள்ள வாழ்க்கைக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக, இன்னும் பல காரியத்தை சொல்ல. ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் தேவ கிருபையினாலே 37 ஆண்டுகள் ஆயிற்று நான் கிறிஸ்து இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒரு இடத்துல கூட இது என்ன வாழ்க்கை, இதுக்கு தான் என்னை அழைத்தீரா, இதுக்காக தான் என்னை கிருபை வரங்களை தந்தீரா என்று ஒரு நாளும் ஒருபோதும் என் கர்த்தரை நான் தூஷித்ததும் இல்லை, முணுமுணுத்ததும் இல்லை. நான் மனதார சொல்ல, உங்களுக்காக நான் பிரியப்படுத்த நான் சொல்லலைங்க. இந்த செய்தி பரலோகத்திலும் வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஆவி கர்த்தருடைய சிங்காசனம் முன்பாக நின்று கொண்டிருக்கு அப்படின்னா நான் சொல்றேன். அன்பானவர்களே, கர்த்தராகிய தேவன் கிருபையினாலே இதுவரைக்கும் என்னை கைவிட்டதும் இல்லை, என் வாழ்க்கையில பொல்லாப்பை நடப்பித்தவர்களுக்கு அவர் கை கொடுத்ததும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்மளை கைவிட மாட்டார். அதே நேரத்துல பொல்லாதவர்கள் என்ன செய்தாலும் ஆண்டவர் மன்னித்து அவர்கள் உதவி பண்ணுவார் என்று தயவுசெய்து தப்பு கணக்கு போடாதீங்க. என் தேவன் உனக்காக யுத்தம் செய்கிற நேரமும் காலமும் தொடங்கிட்டு. இன்னைக்கு நம்ம நிறைய யுத்தங்களை பார்க்குறோம். ட்ரேட் வார் நடக்குது இல்லையா, between America and China, isn't it? இன்னைக்கு நடக்கிற பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ட்ரேட் வார் நடக்குது. இன்னும் பலவித யுத்தங்கள் நடக்குது. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் தம்மை உத்தம இதயத்தோடு தேடக்கூடியவர்கள், தம்மை உத்தம மனதோடு துதிக்கக்கூடியவர்களுக்கு, தன்னை உத்தம மனதோடு கர்த்தருடைய அன்பை, அதாவது ஊழியத்தை உண்மையாய் செய்யக்கூடியவர்களுக்கு என் தேவன் ஒரு நாளும் ஒருபோதும் உதவி செய்ய தயங்கினதே கிடையாது. இன்னைக்கு உனக்கு விரோதமா வீணா பழி சொல்லியிருக்காங்களா, அது இல்லை என்பதை கர்த்தர் நிரூபிப்பார். ஏன்னா ரோமர் 12:9 பார்க்குறோம், ரோமன்ஸ் சாப்டர் 12:9 பழி வாங்குறது கர்த்தருக்குரியதுன்னு பார்க்குறோம். அதனால நீங்க உங்க ஜெப வாழ்க்கையை பரிசோதித்து பாருங்க. நீங்க உங்க பரிசுத்த ஜீவியத்தை இன்னும் சரி செய்து தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பாகவும் யோகியமானதை செய்ய முன்வாங்க. அடுத்தது, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வசனத்துக்கு விரோதமான ஜீவியம், கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடி நம்மை காத்துக்கொள்வோம். மனதுருக்க தேவன் மன்னிப்பதை வல்லவர். இந்த வார்த்தையின்படி உங்களுக்காக உதவி செய்ய போறாரு. உத்தமனை அவர் வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுப்பதில்லை. சுவிசேஷத்துக்கு விரோதமாக நிற்கிறவர்களுக்கு ஐயோ. யாரெல்லாம் பொல்லாதவர்கள் சொல்ல வேண்டாம், அது உங்களுக்கே தெரியும். சிந்தையிலே, பார்வையிலே, நடக்கையிலே, செயலிலே, வெளியே ஒரு வாழ்க்கை உள்ள ஒரு வாழ்க்கை செய்கிற பொல்லாதவர்களுக்கு இனி ஐயோ தான். ஆனால் கர்த்தருக்குடைய வார்த்தை நம்பி வாழ்ற உங்களுக்கு உயர்வு நிச்சயம். ஜெபிக்கலாமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த சிறிய செய்தியாக இருந்தாலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கட்டளையிட்டதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பொல்லாத உலகத்தில் அப்பா ஒருபோதும் ஒரு நாளும் ஆண்டவரே இந்த ஆசை காட்டி மோசம் பண்ற சாத்தான் பின்னாக எந்த மக்களும் போய் சிக்கி விடாதபடி இந்த நிமிஷத்துல கேட்ட இந்த நிமிஷம் முதற்கொண்டு பொல்லாதவர்களுக்கு கர்த்தர் கை கொடுப்பதில்லை. ஒருவேளை அவர்கள் பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கலாம், பதவியிலே உயர்ந்த பதவியை வைத்திருக்கலாம், அவர்கள் யாராக இருந்தாலும் சரி கர்த்தர் அவர்கள் உதவி செய்வதில்லை. ஆனால் உத்தமர்களை நீ வெறுக்கிறது இல்லைப்பா. இந்த நாளையும் கூட உண்மை உத்தமா இருந்து நிமித்தம் ஒரு சிலர் அநேகர் ஒருவேளை வறுமையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது தங்கள் வாழ்க்கையில சில இழப்பை வேதனையை வெளியே சொல்ல முடியாதபடி தாங்க முடியாதபடி அழுது புலம்பலாம். ஆனால் கர்த்தனை உதவி செய்ய வாரும். ஜெப ஜீவியம், பரிசுத்த வாழ்க்கை, உத்தமமான ஊழியம், மிஷினரி பாரங்கள் இன்னும் பெருகிட கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உத்தமமாய் உமக்காய் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை கண்ணோக்கி பார். எந்த இடத்துல எந்த ஊர்ல இருந்தாலும் அவர்களை தொட்டு ஆசீர்வதியும் அப்பா, பாதுகாத்துக்கொள்ளும். நீரே ஜெயத்தை கொடுப்பதுக்காக நன்றி. இயேசுவின் மூலமாக வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை மற்றவங்களை பகிர்ந்து கொள்ள மறக்காதீங்க. ஏன்னா இது எங்கேயாவது ஒருத்தரையாவது ஆற்றி தேற்றும் அல்லவா? உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்கிற பிள்ளைகளை, ஊழியக்காரர்களை அதை உற்சாகப்படுத்தும் அல்லவா? ஏன் இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது? கர்த்தர் உங்களையும் கைவிடவே மாட்டார். God bless you.